அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் கல்வி வெற்றி பெற. படிக்காத புள்ள கூட படிக்கும் இந்த ஒரு எந்திரம் தான். படிக்காத புள்ள கூட இந்த ஒரு எந்திரம் தான் லட்ச சதவீதம் படிக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீட்டு தேர்வு எழுதுறீங்க பார்த்தீங்களா, அந்த பிள்ளைங்க இந்த சக்கரத்தை பயன்படுத்திங்கன்னா கன்ஃபார்மாக நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. இந்த சக்கரத்தை நிறைய பேர் போட்டு கொடுத்து நிறைய பேர் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. நானே நிறைய பேருக்கு போட்டு கொடுத்துருக்கேன், சக்ஸஸும் பண்ணி கொடுத்துருக்கேன். சிஷ்யர்கள் இந்த சக்கரத்தை பயன்படுத்துங்க. இது எப்படி செய்யணும்னு பார்ப்போம். பௌர்ணமி அன்று அல்லது வளர்ப்பிறை, வளர்ப்பிறை ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கணும். சுக்கிரவார இல்லை பௌர்ணமி அன்னைக்கு சுக்கிரவாரையாக இருக்கணும். ஆறுக்கு ஆறு செப்பு தகடில் இந்த சக்கரத்தை வரைஞ்சிக்கணும். ஆறுக்கு ஆறு செப்பு தகடில் சக்கரத்தை வரைஞ்சி பிராண பிரதிஷ்டை பண்ணிட்டு பால், இளநீர், தேன், மஞ்சள், குங்குமம், விபூதி இது எல்லாத்தையும் அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் பண்ணிட்டு அஷ்டகந்தம் பயிற்சியில் கொடுத்துருப்பேன். அந்த அஷ்டகந்தத்தை நீங்கள் எந்திரத்து மேலே பூசிக்கணும். பூசிக்கிட்டு வெள்ளை தாமரை பூ இருக்குது பார்த்தீங்களா, வெண் தாமரை, வெண் தாமரை பூவும் நாட்டு மருந்து கடையில் படிகை கல்லுன்னு ஒரு கல் இருக்குது, படிகார கல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த படிகார கல் ஒரு ஐம்பது கிராம் இந்த சக்கரத்து மேலே அந்த வெண்தாமரை பூவும் படிகார கல்லும் இந்த சக்கரத்து மேலே வச்சுட்டு இரவில் பிள்ளைங்க தூங்க போகும்போது இந்த சக்கரத்தை தலகாணிக்குள்ள வச்சுட்டிங்கன்னா அந்த புள்ளைக்கு சரஸ்வதியோடைய வாசம் உண்டாகும். படிப்பில் அதிகமான மார்க்கு, அதிகமான வெற்றி, தோல்வியாக இருக்காது. இதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் சித்தர்கள் சொன்ன வழிமுறை. இதை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கணும்னா அந்த சக்கரத்தை கொடுத்தேன். ஏன்னா இப்போ ஒரு சிஷ்யர் எனக்கு ஃபோன் பண்ணாரு, என்னுடைய புள்ள படிக்க மாட்டான், நீங்கள் எனக்கு ஏதாவது ஒரு சக்கரம் யூடியூப்பில் போடுங்க, அதை பார்த்து நான் செஞ்சுக்கிறேன்ட்டு. முக்கியமாக அவருக்காகவே இந்த சக்கரத்தை நான் போடுறேன். இந்த சக்கரத்தை முக்கியமாக நீங்கள் பயன்படுத்தி பார்க்கணும். நீட்டு தேர்வு எழுதுகிற பிள்ளைங்க, போலீஸ் எக்ஸாமு, ஐஏஎஸ் எக்ஸாமு, புரியுதுங்களா, லேப் அசிஸ்டண்ட்டு, இதுக்கெல்லாம் எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைங்க, ஆர்ஐ எக்ஸாமு, இந்த எக்ஸாம்லாம் எழுதுகிற பிள்ளைங்க கன்ஃபார்மாக இந்த சக்கரத்தை நீங்கள் வரைஞ்சி பிராண பிரதிஷ்டை பண்ணிவிட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அஷ்டகம் தள்ளிட்டு வெண்தாமரையும் படிகார கல் இந்த சக்கரத்தை வச்சு தலைகாணி அடிக்கல வச்சுட்டு நைட்டில் தூங்குனீங்கன்னா கன்ஃபார்மாக நீங்கள் சக்ஸஸ் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. ஆயிரம் சதவீதம் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. இது உண்மை. நன்றி, வணக்கம். பயன்படுத்தி பாருங்கள்.